செய்தியாளர் பிரசாந்த் தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம். பிரசாந்த் வணக்கம், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மோகன், கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நேற்று காலை உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் நாற்பது வயசு வயசு பெண் யானை ஒன்று புழுகி கொண்டிருப்பதாக பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் நேற்றிலிருந்து அதற்கு சிகிச்சை அளிக்க முடிவு செய்து தற்போது வரை இரண்டாவது நாளாக இன்றும் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை சரியாக ஒரு எட்டு மணி அளவில் கால்நடை மற்றும் வன மருத்துவர் சுகுமார் தலைமையில கிட்டத்தட்ட ஐந்து பேர் கொண்ட மருத்துவ குழு நேரடியாக அந்த யானைக்கு சிகிச்சை அளிக்க முடிவு செய்யப்பட்டு இன்று காலையிலிருந்து தீவிரமான முயற்சியில சிகிச்சை அளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதன் அடிப்படையில் கிரேன் வரவழைக்கப்பட்டு கிரேன் மூலமாக அந்த யானையை உடல்நலம் குன்றி கீழே சரிந்து கிடந்த அந்த யானையை கிரேன் மூலமாக தூக்கி நிறுத்தி தற்போது அந்த யானைக்கு நல்ல உணவும் ஆரோக்கியமான மருந்துகளும் கொடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக காலையிலிருந்து சோர்வாக கிடந்த யானை தற்போது கிட்டத்தட்ட இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோ உணவுகள் எடுக்கப்பட்டு சோளம், வாழை உள்ளிட்ட உணவுகள்லாம் கொடுக்கப்பட்டு தற்போது ஒரு தெளிவான நிலையில் இருக்கிறது. தற்போது அந்த யானை கிரேன் உதவியோடு தான் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. எனவே இந்த யானைக்கு தற்போது இன்னும் கூடுதலாக உணவுகள் கொடுக்கப்பட்டும், குறிப்பாக இந்த அதாவது ஏற்கனவே இந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவிக்கப்பட்ட வனத்துறை மருத்துவர் சுகுமார் சொன்னபோது இந்த யானை வந்து லிவர் பாதிக்கப்பட்டு தற்போது காரிய அடிப்படையில் அதனால் எழுந்து நடக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அதற்கு தேவையான மருந்துகளை தற்போது வழங்கி வருகிறோம். குறிப்பாக சற்று நேரத்துக்கு முன்பாக சாதத்துடன் அதற்கு சத்து மாத்திரைகள் மற்றும் குளுக்கோஸ் வெல்லம் இணைந்து அதற்கு லிவர் மருந்துகளும் ஊக்க மருந்துகளும் கொடுக்கப்பட்டு தற்போது அந்த யானை வந்து தற்போது அந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு வருகிறது. இன்னும் சரியாக அந்த தெளிவான நிலையில் இருந்த ஓரளவுக்கு இருந்தாலும் கூட இன்னும் கூடுதலாக உணவு எடுத்துக்கொண்டுதான் அதனால் சற்று நடக்க முடியும். அதை கண்காணித்து தெளிவாக நடக்கும் பட்சத்தில் அதை அடர்ந்த வனப்பகுதியில் விரட்டும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால் சாதாரண ஒரு யானை மட்டும் இருந்தாலும் அதனுடன் குட்டி யானை ஒன்று தவித்து வருகிறது. எனவே அதுவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அடிப்படையில் நல்ல தெளிவாக அதற்கு நல்ல ஆரோக்கியமான உணவு வழங்கப்பட்டு அதற்கு பிறகு அந்த யானை ஒரு நடமாட முடியும் வகையில் அது வந்த பிறகு அதை கிரேன் உதவியிலிருந்து அகற்றி தற்போது அதை வடந்த வனப்பகுதியில் விடப்பதற்கான முயற்சிகளை வனப்பகுதியில் ஈடுபட்டிருக்காங்க. தற்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வனத்துறை அந்த இடத்தில் முகாமிட்டு இரண்டாவது நாளாக அந்த பயணம் மேற்கொண்டு வராங்க. இன்னும் அந்த வனப்பகுதியில் விடுவதற்கான முயற்சிகளை வந்தாலும் கூட இன்னும் யானை தெளிவாக வந்து பிறகே அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க இருப்பதாக வனத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த். பெண் யானைக்கு சிகிச்சை அளித்து வரும் கால்நடை மருத்துவர்கள் தகவல். உடல்நலம் பாதிக்கப்பட்ட பெண் யானைக்கு டானிக் பசுந்தீவனம் வழங்கப்பட்டு வருகிறது.
கோவையில் மருதமலை பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த யானைக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு யானைக்கு பசுந்தீவனங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. யானை முழுவதுமாக உணவை எடுத்துக்கொண்ட பிறகு வனப்பகுதிக்குள் விடப்படும் என வனத்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். கோவை.